ரொம்ப ஆடாதீங்கடா, ஆறு அடி தான் மிச்சம் அப்படிங்கிறது தமிழ்ல எல்லாரும் ரொம்ப சர்வசாதாரணமா சொல்லக்கூடிய ஒரு வாசகம். இதுக்கு என்ன அர்த்தம்? ஆறு அடி குழி தான் மிச்சம், உலகத்தை விட்டு போகும் பொழுது வேற எதையும் நம்ம எடுத்துட்டு போக மாட்டோம் அப்படின்றதுதான். ஆனா என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, அது ஏன் ஆறு அடி குழி தோண்டி புதைக்கிறாங்க? பத்து அடியா இருக்கலாம், மூணு அடியா இருக்கலாம். அது ஏன் எக்ஸாக்டா ஆறு அடி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ரொம்ப கியூரியஸா இருக்குல்ல? அதைத்தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியில இருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நான் நடத்திட்டு இருக்கிறேன். அதனால உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மனுஷங்களை ஆறு அடி குழியில புதைக்கிறது அப்படிங்கிறது ஆயிரக்கணக்கான வருஷங்களா பின்பற்றக்கூடிய நடைமுறை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தப்பு. ஏன்னா கடந்த இருநூறு வருஷங்கள்ல தான் இந்த பழக்கம் உலகம் முழுசா பரவுச்சு. லண்டன்ல பிளேக் பெருந்தொற்று நோய் அப்படிங்கிறது பெரிய அளவுல பரவுச்சு. அப்போ லண்டனுடைய மேயரா இருந்தவர் தொற்று நோய் பரவாம இருக்கிறதுக்கு ஆறு அடி குழியில இறந்தவங்களை புதைக்க சொன்னாரு அப்படிங்கிறது தான் பெரும்பாலும் இருக்கக்கூடிய கதையா இருக்கு. ஆனா இது முழுசா உண்மை கிடையாது. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சுல லண்டன்ல பிளேக் நோய் பரவுனது உண்மைதான். அதுல ஆயிரக்கணக்கானவங்க கொத்து கொத்தா செத்து போனதும் உண்மைதான். நோய் பரவல் ஏற்படாம இருக்க அந்த உடல்களை பத்திரமா அப்புறப்படுத்த மேயர் உத்தரவு போட்டதும் உண்மைதான். ஆனா அது ஆறு அடி குழியாதான் இருக்கணும் அப்படின்னு மேயர் சொன்னதுக்கான எந்த மாதிரியான சாட்சியமும் இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. அது மட்டும் இல்லாம பிளேக் நோயால செத்தவங்களை தனித்தனியா புதைக்கிறதுக்கு கூட அந்த நேரத்துல இடமும் நேரமும் இல்லாம இருந்துச்சு. அதனால பெரிய பெரிய குழிகளை வெட்டி அதுல உடல்களை ஒட்டுமொத்தமா போட்டுதான் புதைச்சாங்க. அதனால பொதுவா சொல்லப்படக்கூடிய இந்த தகவல் முற்றிலும் தவறானது. அடுத்ததா, புதைக்கப்பட்ட உடல்களை நாய், நரி, பன்னி மாதிரியான விலங்குகள் தோண்டி எடுத்துரும், அதனால ஆறு அடி குழியில உடல்கள் புதைக்கப்பட்டது அப்படிங்கிற இன்னொரு கதையும் சொல்லுவாங்க. இது ஓரளவுக்கு உண்மை. ஆனா இதுலயும் ஆறு அடி அப்படிங்கிறது முழுமையான உண்மை கிடையாது. ஏன்னா ஒரு சில இடங்கள்ல மண் ரொம்ப நெகிழ்வுத்தன்மையோட இருக்கும். பத்து அடிக்கு மேல இருந்தாலும் கூட மிருகங்கள் அதை சுலபமா குழி பறிச்சிடும். அதனால அந்தந்த மண்ணோட தன்மைகளுக்கு ஏற்ப குழிகளை தோண்டி அதுக்குள்ள உடல்களை வச்சு அதுக்கு மேல பெரிய பெரிய கற்கள் எல்லாம் உடைச்சு போட்டு மூடிடுவாங்க. அப்படி பண்றதுனால விலங்குகளால அந்த கற்களை சுலபமா தோண்டி எடுக்க முடியாது. ஆனா அதுவும் ஆறு அடி குழியாதான் இருக்கணும் அப்படின்றதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை. ஐரோப்பா கண்டத்துல அறிவியல் வளர்ச்சி ஆயிரத்தி எழுநூறுகள்லயும் ஆயிரத்தி எட்நூறுகள்லயும் ரொம்ப வேகமா இருந்துச்சு. அதிலும் குறிப்பா மருத்துவ அறிவியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வேகமா வளர்ந்துகிட்டு வந்துச்சு. அப்போ மருத்துவ ஆராய்ச்சியாளர்களுக்கு ஆய்வு பணிகளுக்காக உடல்கள் அப்படிங்கிறது தேவைப்பட்டுச்சு. அதுக்காக உடல்களை திருடக்கூடிய மிகப்பெரிய திருட்டு கும்பல் ஐரோப்பா முழுவதும் இருந்திருக்கிறாங்க. அவங்க புதைக்குழியிலிருந்து உடல்களை திருடிட்டு போய் காசுக்கு வித்துருவாங்க. அதனால இந்த திருடர்கள் கிட்ட இருந்து உடல்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய பெரிய இரும்பு கூண்டுகளுக்குள்ள உடல்களை வச்சு அதை நல்லா சீல் பண்ணி புதைக்கக்கூடிய பழக்கம் அப்படின்றதும் ஐரோப்பாவில பெரும்பாலும் இருந்திருக்கு. மனுஷனுடைய உயரம் ஆறு அடி, அதனால ஆறு அடி குழியில புதைக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளா சொல்லக்கூடிய விஷயமா இருக்கும். ஆக்சுவலா ஒரு மனுஷனோட சராசரி உயரம் ஐந்து அடி ஏழு அங்கலம் தான். அதுவே பெண்களுடைய சராசரி உயரம் ஐந்து அடி மூன்று அங்கலம் தான். அதனால இந்த ஆறு அடிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இதுக்கான உண்மையான காரணத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பத்தொன்பதாவது நூற்றாண்டு தொடக்கத்துக்கு லண்டனுக்கு போயாகணும்.
ஏன்னா ஆயிரத்தி எட்நூறுகள்ல பிரிட்டன்ல மக்கள் தொகை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அதே நேரத்துல கிறிஸ்தவ மதம் உச்சத்துல இருந்தது அப்படிங்கிறதுனால அவங்களுடைய மத வழக்கப்படி உடல்களை புதைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சம்பந்தப்பட்டவங்க சார்ந்து இருக்கக்கூடிய தேவாலயத்துல இருக்கக்கூடிய உடல்களை புதைக்கிறதுக்கான அந்த இடத்துல போதுமான இடம் இல்லாம போக ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாம அந்த நேரத்துல வெறும் ஒரு அடி ரெண்டு அடி ஆழத்துல கூட உடல்களை புதைச்சிருக்கிறாங்க. நகர்ப்புறங்கள்ல காட்டு விலங்குகளோட தொல்லை இருக்காது அப்படிங்கிறதுனால இந்த அளவே அவங்களுக்கு போதுமானதா இருந்துச்சு. ஆனா நாள் ஆக ஆக தான் அதோடைய பாதிப்பு வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சது. ஏன்னா இந்த உடல்கள்ல இருந்து வரக்கூடிய துர்நாற்றம் அப்படின்றது மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் தாங்க முடியாத அளவுக்கு வர தொடங்குச்சு. அது மட்டும் இல்லாம நிலத்தடி நீர் மட்டமும் கடுமையான முறையில மாசு அடைய தொடங்குச்சு. அந்த நேரத்துலதான் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டுல எட்வின் சாட்விக் அப்படிங்கிற பிரிட்டனை சேர்ந்த வழக்கறிஞர் ஒரு முக்கியமான அறிக்கையை வெளியிடுறாரு. அது லண்டன் நகரம் எந்த அளவுக்கு அசுத்தமா இருக்கு, எந்த அளவுக்கு நோய் பரவலுடைய பாதிப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலா அனலைஸ் பண்ணி அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த அறிக்கை வந்ததுக்கு அப்புறம் தான் பொதுமக்களுக்கே நம்ம எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருக்கிறோம் அப்படிங்கிறது புரிஞ்சுது. அந்த அறிக்கையில எட்வின் சாட்விக் முக்கியமா கொடுத்த பரிந்துரை உடல்களை ஆழமா புதைக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ உடனே நீங்க நினைப்பீங்க ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து தான் ஆறு அடியில புதைக்கிற பழக்கம் அப்படின்றது வந்திருக்கும் அப்படின்னு. ஆக்சுவலா அதுவும் உண்மை கிடையாதுங்க. அவர் கொடுத்த அறிக்கையின்படி அஞ்சு அடி ஆழத்துல புதைங்க அப்படின்னு தான். அதுக்கப்புறமா நிறைய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு கடைசியா ஆறு அடி அப்படிங்கிற ஸ்டாண்டர்டான அளவுகோலுக்கு அரசு வருது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகளுடைய ஆரம்பத்துலதான் ஒரு உடலை ஆறு அடி குழியில தான் புதைக்கணும் அப்படிங்கிறது அச்சிடப்பட்டு முதல் முதலா வெளியே வருது. அதுக்கப்புறமா அது பிரிட்டன்ல இருந்து அமெரிக்காவிலையும் பரவுது. அதுக்கப்புறமா உலகம் முழுக்க உடல்களை புதைக்கிறதுக்கான ஒரு பொது அளவா இந்த ஆறு அடி அப்படிங்கிறது மாறி இருக்கு. ஆனா இது ஒண்ணும் சட்டப்படி சொல்லப்பட்டதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அமெரிக்காவில இப்பவும் கூட உடல்களை சவப்பெட்டியில வச்சு மூணு அடி ஆழத்துலதான் புதைக்கிறாங்க. இஸ்லாமியர்களுடைய புதைக்குழிகள் அதிகபட்சம் ஐந்து அடி வரைக்கும் தான் இருக்கும். ஆனா அவங்களுடைய உடல்கள் மெக்காவை பார்த்து புதைக்கப்படணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மதச்சடங்கா இருக்கே தவிர அந்த குழி எத்தனை அடியில இருக்கணும் அப்படின்றத பத்தி எங்கேயும் பெருசா குறிப்பிடப்படல. உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி எழும், ஆறு அடி சவக்குழி அப்படிங்கிறது தான் தமிழ்ல வழக்கமா சொல்லக்கூடிய ஒரு சொல்லாடல். அப்படின்னா தமிழர்கள் ஆறு அடி ஆழத்துலதான் உடல்களை புதைச்சாங்களா அப்படின்றதுதான். இதுக்கு பதில் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு மிக முக்கியமான கேள்விக்கு நம்ம விடை காண வேண்டியதா இருக்கு. அதுதான் தமிழர்கள் உண்மையாமே பழங்காலங்கள்ல உடல்களை எரிச்சாங்களா இல்ல புதைச்சாங்களா அப்படிங்கிறது தான். இதை தெரிஞ்சுக்கணும்னா சங்ககால பாடல்களுக்கு நம்ம போய் பார்த்தாதான் தெரியும். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் புதைக்கக்கூடிய பழக்கம் அப்படின்றதுதான் அதிகமா இருந்திருக்கு. நமக்கு தெரியும், முதுமக்கள் தாழி அப்படின்றது இறந்த உடல்களை பெரிய பானையில வச்சு அதுக்குள்ள அவங்க பயன்படுத்தின பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு புதைக்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது. தமிழர்கள் கிட்ட இந்த பழக்கம் தான் இருந்துச்சு அப்படிங்கிறத உறுதியா சொல்லுது ஆதிச்சநல்லூர் தொடங்கி பல இடங்கள்ல கிடைக்கக்கூடிய முதுமக்கள் தாழி சம்பந்தமான தொல்பொருள் ஆய்வாளர்களுடைய தொடர் கண்டுபிடிப்புகள். அதே போல புறநானூறுல இருநூத்தி இருபத்தி எட்டாவது பாடலா இருக்கக்கூடிய அய்யனூர் முடவனார் எழுதி இருக்கக்கூடிய காலஞ்சை கோவே அப்படிங்கிற தொடங்கக்கூடிய அந்த பாடல்ல சோழன் குளமுற்று துஞ்சிய கிள்ளிவளவன் செத்து போயிடுறான். அவனை புதைக்கிறதுக்காக மண் தாலி அப்படின்றது செய்யப்படுது. அப்போ இறந்த மன்னனுடைய நண்பரான புலவர் ஐயூர் முடவனார் அங்க வந்து அந்த முதுமக்கள் தாலியை செய்யக்கூடிய அந்த நபர்கிட்ட, சோழன் கிள்ளி வளவனை அடக்கம் செய்யக்கூடிய உடம்புக்கு நீங்க தாலி ஒண்ணு செஞ்சிருவீங்க, ஆனா அவனுடைய புகழை அடக்கம் செய்யறதுக்கான பெரிய மண் தாலியை உங்களால செஞ்சிட முடியுமா அப்படின்னு கேட்கிற மாதிரி அந்த பாடல் போகும். அதே மாதிரி நாலடியார்ல பாடல் எண் இருபத்தி ஆறுல நார்த்தொடுத்து அப்படிங்கிற தொடங்கக்கூடிய அந்த பாடல், எது எப்படி இருந்தாலும் சரி, உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் தான் ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமும். இறந்த பிறகு அந்த உடம்ப நல்லா கழுவி அடக்கம் செஞ்சா என்ன, இல்லாட்டி கண்ட இடத்துல தூக்கி வீசிட்டு போனா என்ன, எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னும் சில இடங்கள்ல உடல்களை எரிக்கிறது சம்பந்தமான சில பாடல்களும் இருக்கதான் செய்யுது. ஆனா அதுல எங்கேயுமே இந்த ஆறு அடி அப்படிங்கிற அந்த குறிப்பிட்ட எண் குறிப்பிடப்பட்டதா எனக்கு தெரியல. சோ இந்த வீடியோ மூலியமா உங்களுடைய நீண்ட நாள் சந்தேகம் முடிவுக்கு வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பத்தின கருத்துக்கள் உங்களுக்கு ஏதேனும் இருந்துச்சுனாலோ, இல்ல இந்த உடல்களை புதைக்கப்படுறது சம்பந்தமா உங்ககிட்ட கூடுதல் தகவல்கள் ஏதாச்சும் இருந்துச்சுனாலோ அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.